இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் பெரும் பாதுகாப்பு அரணாக இருந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யம்தான் உஸ்மானிய பேரரசு, அதாவது Ottoman empire. இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி, இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி முழுமையாக 1924வது வருடம் மேற்குலகத்துடைய சதியின் மூலமாக கவிழ்க்கப்பட்டு பல நாடுகளாக பிரிந்தது. இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி வீழ்ச்சி அடைவதற்கு ஐரோப்பாவுடன் சேர்ந்து சவுதி அரேபியா எப்படியாப்பட்ட பங்குகளை எல்லாம் வகித்தது என்பதையும், இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி என்றால் என்ன, இதன் மூலமாக முஸ்லிம்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் இருந்தன என்ற எல்லா விடயத்தையும் டீட்டெயிலாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் பெரும் பாதுகாப்பு அரணாக இருந்தது இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி. குறிப்பாக சொல்ல போனால் Ottoman empire, உஸ்மானிய பேரரசு, கடைசியில் டர்க்கியிலே பெரும் இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக விளங்கிய இந்த இஸ்லாமிய ஹிலாஃபத்துடைய ஆட்சி 1924வது வருடம் மேற்குலகத்துடைய சதித்திட்டத்தின் மூலமாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த உஸ்மானிய ஹிலாஃபத் வீழ்ச்சி அடைவதற்காக வேண்டி ஐரோப்பாவுடன் சேர்ந்து சவுதி அரேபியா பெரும் ஒரு பங்கை வகித்தது. இந்த விடயத்தை நாங்கள் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னால ஹிலாஃபத்துடைய ஆட்சி என்றால் என்ன, இதனால முஸ்லிம்களுக்கு என்ன பலன் என்று பார்த்தால், அருமையானவர்களே, ஹிலாஃபத்துடைய ஆட்சி இருக்கும் பொழுது உலகத்திலே எந்த ஒரு முஸ்லிமுக்கும் யாராலும் கை வைக்க முடியாது. அப்படி யாராவது ஒரு முஸ்லிமின் மீது கை வைத்தால் அந்த ஒரு முஸ்லிமுக்காக வேண்டி அந்த ஹலீஃபா பெரும் படையை திரட்டி கொண்டு அந்த நாட்டுடன் போர் தொடுக்க முடியும். இதனால ஹிலாஃபத்துடைய ஆட்சி உலகத்திலே இருந்த சமயம் முஸ்லிம்கள் கண்ணியமாக வாழ்ந்தார்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், அடக்குமுறை இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சியை இல்லாமலாக்கினால்தான் நாங்கள் முஸ்லிம்களை அடக்க முடியும், முஸ்லிம்களுடைய சொத்துக்களை சூறையாட முடியும் என்ற நோக்கில மேற்குலகம் பெரும் சதித்திட்டத்தை தீட்டியது. குறிப்பாக இந்த பிரித்தானியா, இந்த பிரித்தானியாவும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து பெரும் திட்டங்களை தீட்டி பல அக்ரிமெண்ட்களை போட்டு இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். உலக ஆதாயங்களுக்கு ஆசைப்பட்டு சுயநலத்துக்காக வேண்டி இந்த இஸ்லாத்துடைய ஹிலாஃபத்தையே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தது இந்த உலக நாடுகள். இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி என்பது இன்று நேற்று வந்தது கிடையாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த ஒரு கிழமையிலேயே, ஒரு கிழமை என்று சொல்வதை விட 3 நாட்களிலேயே இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி உலகத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டது. இஸ்லாத்துடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் 1299 ஜூலை 27ஆம் தேதி உஸ்மானிய பேரரசுடைய ஆட்சி உலகத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஆட்சி 1923 அக்டோபர் 29ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக இருந்தது. அதற்கு பிறகுதான் இந்த உஸ்மானிய ஹிலாஃபத் பெரும் வீழ்ச்சியை சந்தித்தது. இந்த உஸ்மானியாக்களுடைய முதலாவது ஹலீஃபா உஸ்மான் அல் அவ்வல் என்று சொல்லப்படும். இவர்களுடைய கடைசி ஹலீஃபா அப்துல் மஜீத் இரண்டாவது அப்துல் மஜீத் என்று சொல்லப்படும். தென்கிழக்கு ஐரோப்பா, மேற்கு ஆசியா, வடக்கு ஆப்பிரிக்கா முழுவதும் இந்த உஸ்மானிய பேரரசுடைய சாம்ராஜ்யத்துக்கு கீழால் தான் இருந்தது. 14வது நூற்றாண்டிலிருந்து 20வது நூற்றாண்டு வரை இருந்த மிகவும் சக்தி வாய்ந்த சாம்ராஜ்யம் தான் இந்த Ottoman empire. 16, 18 நூற்றாண்டுகளுடைய இடைப்பட்ட காலப்பகுதியில் யூரோப்புடைய முக்கியமான நாடுகளும் இந்த ஒட்டோமன் எம்பையருடைய சாம்ராஜ்யத்துக்கு கீழால் தான் இருந்தது. இந்த அளவுக்கு பரந்து விரிந்து மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இந்த Ottoman empire இருந்தது. இப்படியாப்பட்ட பெரும் சக்தி வாய்ந்த சாம்ராஜ்யமாக இருந்த முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் பெரும் பாதுகாப்பு அரணாக இருந்த இந்த உஸ்மானிய கிலாஃபத் மத்திய கிழக்கிலே 1910வது வருடம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதற்கு பிறகு மத்திய கிழக்கிலே புதிய புதிய நாடுகள் உருவாக ஆரம்பித்ததாக டேவிட் என்ற வரலாற்று ஆசிரியர் A Peace to End All Peace என்ற தங்களுடைய புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த உஸ்மானிய கிலாஃபத்தை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி, வீழ்ச்சி அடைய வைப்பதற்காக வேண்டி பிரித்தானியா அரசாங்கம் கடும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும் இவர் தன்னுடைய புத்தகத்திலே தெளிவாக குறிப்பிடுகிறார். 1890வது காலப்பகுதியில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமான முறையில் 3 அக்ரிமெண்ட்ல பிரித்தானியா அரசு சைன் பண்ணியது. உஸ்மானிய ஹிலாஃபத்துடைய வீழ்ச்சிக்கு எதிராக நடந்த இந்த முயற்சியில் பிரித்தானியாவுடைய வெளிவிவகார அமைச்சு பெரும் வெற்றியை கண்டது. உஸ்மானிய ஹிலாஃபத்துக்கு கீழால் இருந்த மத்திய கிழக்குடைய அதிகமான நாடுகள் தனி நாடுகளாக பிரிக்கப்பட்டு தனித்தனி அரசாங்கம் அமைக்கப்பட்டது. 1914வது வருஷம் ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் உலகத்தில் நடந்தது. இதுல இரண்டு தரப்புகள்ல நாடுகள் போட்டி போட்டு சண்டையிட்டுக் கொண்டன. நேச நாடுகளை எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா, பிரித்தானியா, ரஷ்யா, பிரான்சும், மைய நாடுகளை எடுத்துக்கொண்டால் ஜெர்மனி, இத்தாலி, ஹங்கேரி, ஆஸ்திரியா போன்ற நாடுகளும் யுத்தங்களில் ஈடுபட்டன. இந்த முதலாவது உலக மகா யுத்தத்தில் 7 கோடி பேர் சண்டையிட்டார்கள். இதுல 1.5 மில்லியன் மக்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் யுத்தத்துடைய ஆரம்ப கட்டத்தில் உஸ்மானிய பேரரசு, இந்த Ottoman empire எந்த நாடுகளுடனும் இணையாமல் நடுநிலையாக இருந்தது. இந்த யுத்தத்துடைய காலப்பகுதியில் உள்ளாலும் வெளியாலும் உஸ்மானிய கிலாஃபத்தை கவிழ்ப்பதற்காக வேண்டி பெரும் சதித்திட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. இதை அறிந்து கொண்ட உஸ்மானிய ஹலீஃபா அப்துல் மஜீத் அத்தானி, இவர் உஸ்மானிய பேரரசுடைய 34வது ஹலீஃபா, இவருக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மௌனம் சாதிப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லி இவர் மௌனமாக இருந்தார். இதை பயன்படுத்தி கொண்ட பிரித்தானிய அரசு பலவிதத்தில் முயற்சி செய்து 1909வது வருடம் ஏப்ரல் 27ஆம் தேதி உஸ்மானிய ஹலீஃபா பதவியில் இருந்து சதித்திட்டத்தின் மூலமாக பதவி கவிழ்க்கப்பட்டார். இந்த சந்தர்ப்பத்தில் யூரோப்ல கல்வி கற்றுக்கொண்டிருந்த இளம் துருக்கியர் என்ற அமைப்பு இந்த ஹலீஃபாவை பதவி விலகுவதற்காக வேண்டி எல்லா முயற்சிகளையும் செய்தது. இவர்களுடைய முயற்சி வெற்றி கண்டது. 1909வது வருடம் ஏப்ரல் 27ஆம் தேதி ஹலீஃபா பதவி கவிழ்க்கப்பட்டார். இந்த ஹலீஃபாவை பதவி கவிழ்ப்பதற்காக வேண்டி இந்த இளம் துருக்கியர் என்ற அமைப்புக்கு ஐரோப்பிய நாடுகள் எல்லா விதத்திலும் வெளிப்படையாகவே உதவிகளை செய்தது. மதச்சார்பற்ற ஒரு நாடு எங்களுக்கு வேண்டும் என்று இந்த இளம் துருக்கியர் என்ற அமைப்பு புரட்சியிலே ஈடுபட்டார்கள். இவர்களுக்காக வேண்டி ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக பிரித்தானியா எல்லா விதத்திலும் உதவி செய்தது. இவர்களுடைய புரட்சி வெற்றி கண்டது. கடைசியில உஸ்மானிய ஹிலாஃபத்துடைய எல்லா பகுதிகளும் இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்தது. ஐரோப்பிய நாடுகளுக்கு அதிகமான கடன்களை டர்க்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருந்தது. இதனால முதலாவது உலக மகா யுத்தத்துடைய இடைப்பகுதியில நேச நாடுகளுடன் இந்த Ottoman empire சேருவதற்காக வேண்டி சென்ற பொழுது அந்த விடயம் நிராகரிக்கப்பட்டது. இவர்கள் தற்பொழுது பலவீனமாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட பிரித்தானியா இவர்களை பதவி கவிழ்ப்பதற்காக வேண்டி எல்லா விதத்திலும் முயற்சிகளில் ஈடுபட்டது. உஸ்மானிய ஹிலாஃபத்தை ஒழித்துவிட்டு மத்திய கிழக்கு என்ற ஒரு ராஜ்யத்தை உருவாக்குவது தான் இந்த பிரித்தானியாவுடைய பெரும் நோக்கமாக இருந்தது. இந்த விடயத்தை வரலாற்று ஆசிரியர் Albert Habib history of Arab என்ற தங்களுடைய புத்தகத்திலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பிறகுதான் பிரித்தானியா இளம் துருக்கியர் என்ற அமைப்பை கண்டுபிடித்து அவர்களை பிரெயின் வாஷ் செய்து இந்த உஸ்மானிய ஹிலாஃபத்தை முழுமையாக கவிழ்த்தார்கள். 1857வது வருடம் பிரித்தானியா இந்தியாவுடைய ஆட்சியையும் உறுதிப்படுத்தி கொண்டதற்கு பிறகு 1888வது வருடம் மத்திய கிழக்கிடத்தில் இருந்து ஈஜிப்டையும் பிரித்தானியா கைப்பற்றி கொண்டது, தன்வசமாக்கி கொண்டது. உஸ்மானிய ஹிலாஃபத்துக்கு கீழால் இருந்த மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்தானியாவுடைய காலனித்துவ நாடுகளாக மாற ஆரம்பித்தன. மத்திய கிழக்கிலே வசிக்கக்கூடிய மக்களுடைய உள்ளத்திலே பிரித்தானியா ஒரு விடயத்தை ஆழமாக விதைத்தது. அது என்னவென்றால், ஏன் அரபியர்கள் இந்த துருக்கியர்களுக்கு கீழால் இருக்க வேண்டும், இந்த ஹிலாஃபத்துக்கு கீழால் ஏன் நாங்கள் இருக்க வேண்டும், நாங்கள் சுதந்திரவாதிகள், இவர்களுக்கு கீழால் நாங்கள் இருக்கக்கூடாது என்ற ஒரு நச்சு கருத்தையும் அடி உள்ளத்திலே விதைத்தது. துருக்கியர்கள் என்று பிரித்தானியா அவர்களுடைய உள்ளத்திலே விதைத்ததற்கு காரணம் என்னவென்றால், அன்றைய காலத்தில் ஒட்டோமன் எம்பையருடைய தலைமை பீடம் டர்க்கியுடைய இஸ்தம்புலாகத்தான் இருந்தது. இதை வைத்து தான் துருக்கியர்கள் எங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏன் அரபியர்களாகிய நாங்கள் சரணடைய வேண்டும், பணிய வேண்டும் என்ற ஒரு நச்சு கருத்தை விதைத்தார்கள். இந்த காலகட்டத்தில் அரபு நாடுகள் எல்லாம் ஹிஜாஸ் என்ற மாநிலத்துக்கு கீழால் ஒன்றிணைக்கப்பட்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் மக்காவுடைய கவர்னராக இருந்தது ஷரீப் ஹுசைன் பின் அலி என்பவர். இவர் என்ன செய்கிறாரு, உஸ்மானிய ஹிலாஃபத்துக்கு எதிராக புரட்சி நடக்க இருந்தது. இந்த புரட்சிகளை மேற்கொள்வதற்கான அக்ரிமெண்ட்ல பிரித்தானியா அரசாங்கத்தோட சேர்ந்து சைன் பண்ணிறாரு. இந்த கவர்னரை பார்த்து பிரித்தானிய அரசாங்கம் என்ன சொன்னாங்கண்டா, நாங்கள் வெளிப்படையாக இந்த புரட்சிக்காக வேண்டி பணங்களையும் ஆயுதங்களையும் நாங்கள் தருகிறோம், நீங்கள் உஸ்மானிய ஹிலாஃபத்துக்கு எதிராக புரட்சியில் ஈடுபடுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். இந்த இருவரும் கலந்துரையாடிய இந்த ஆவணத்துக்கு த ஹுசைன் மெக்ஹோன் கரஸ்பாண்டன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது. மக்காவுடைய கவர்னர் ஷரீப் ஹுசைன் பின் அலி அவர்களுக்கும் British high commissioner in Egypt, ஈஜிப்டுக்கான பிரிட்டிஷுடைய உயர் அதிகாரி ஹென்றி மெக்ஹோனுக்கு மத்தியில் இந்த ஆவணம் பரிமாற்றப்பட்டது. 1915 ஜூலை முதல் 1916 ஜனவரி வரை இந்த ஆவணங்களை இருவரும் பரிமாறிக்கொண்டார்கள். இந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் உஸ்மானிய ஹிலாஃபத்துக்கு எதிராக ஷரீப் ஹுசைன் பின் அலியுடைய தலைமையில் ஒரு பெரும் போராட்டக்கார குழு ஆயுதங்களை தாங்கி போராட்டத்திலே ஈடுபட ஆரம்பித்தார்கள். இந்த புரட்சி ஆரம்பித்து சில மாதங்கள் கூட போகல, மக்கா, ஜித்தா, இதே போல ஹிஜாஸுடைய பிரதேசங்கள் எல்லாம் உஸ்மானிய ஹிலாஃபத்திடம் இருந்து இந்த ஆயுத குழு கைப்பற்றினார்கள். ஷரீப் ஹுசைன் பின் அலியுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஷரீஃபுடைய ஆயுத படைக்கு பிரித்தானியாவுடைய இராணுவமும் பிரித்தானியாவுடைய கடற்படையும் உதவி செய்ததாக எல்பர்ட் ஹபீப் தங்களுடைய வரலாற்று புத்தகத்திலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஷரீஃபுக்கு லோரன்ஸ் ஆஃப் அரேபியா என்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகளும் உதவிகளை செய்தார்கள். பிரித்தானியா பணம், படை, ஆயுதம் மூலமாக இந்த புரட்சிக்கு உதவி செய்து இந்த அரபு தேசங்களில் இருந்த முக்கியமான நாடுகளை எல்லாம் ஷரீஃபுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்கு உதவி செய்தது. இதே போல பிரித்தானியா பண உதவி, ஆயுத உதவி, ஆள் உதவியின் மூலமாக ஷரீஃபுக்கு உதவி செய்தார்கள். இதன் காரணமாக முக்கியமான இடங்களை எல்லாம் ஷரீஃப் கைப்பற்றிக் கொண்டார். இந்த போராட்டத்துடைய சந்தர்ப்பத்தில் ஈஜிப்ட்ல வரையப்பட்ட மூன்று நிறங்களுடைய கொடிகள் பயன்படுத்தப்பட்டன. இதற்கு த பேன் அரப் பிளக், அரபு புரட்சியின் கொடி என்று சொல்லப்படும் இந்த கொடிகளை தற்பொழுதும் பல நாட்டவர்கள் தங்களுடைய தேசிய கொடியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜோர்தான், சிரியா, பலஸ்தீன், குவைத்துடைய கொடிகளை எடுத்துக்கொண்டால் ஒரே விதமாகத்தான் இருக்கும். இந்த கொடிகளுடைய நிறங்கள் தான் அன்றைய காலத்திலே புரட்சியுடைய சந்தர்ப்பத்தில் பாவிக்கப்பட்டது. இந்த கொடிகளை தற்பொழுதும் இந்த அரபு நாடுகள் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றன. 1917, 1918 காலகட்டங்களில் உஸ்மானிய ஹிலாஃபத்துக்கு சொந்தமாக இருந்த பெரும் நிலப்பரப்பை இந்த புரட்சியாளர்கள், அரபு படையினர் கைப்பற்றினார்கள். இதற்கு முழு மூச்சாக உதவி செய்தது பிரித்தானியா தான். கண்ணியமானவர்களே, எப்படி இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்குவதற்காக வேண்டி பிரித்தானியா முழுமையாக அந்த யூதர்களுக்கு உதவி செய்ததோ, இதே போல இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக வேண்டி முழு மூச்சாக ஈடுபட்டதும் இந்த பிரித்தானியா தான். அரபு தேசங்களிலே இருந்த முக்கியமான நகரங்களும் அரபியர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்தது. உதாரணமாக பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய ஜெருசலம், ஈராக்கிலே இருக்கக்கூடிய பக்தாத், ஜோர்தானுடைய அம்மான், இதே போல அகபா வளைகுடா போன்ற எல்லா பகுதிகளும் இந்த புரட்சிக்காரர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்தது. உஸ்மானிய ஹிலாஃபத்திடம் இருந்து இந்த இடங்களை எல்லாம் அவர்கள் கைப்பற்றிக் கொண்டார்கள். இந்த புரட்சிக்கு பிறகு பாரசீக வளைகுடா, சிரியா, ஈராக் இது போன்ற முக்கியமான அரபு தேசங்கள் எல்லாம் ஷரீஃப் ஹுசைன் பின் அலியுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வரும் என்பதாக அந்த பிரித்தானியாவுடன் நடைபெற்ற ஒப்பந்தத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருந்தது. கோத்திர தலைவர்கள் தங்களுடைய அதிகாரங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக எடுத்த மிகப்பெரிய போராட்டம் தான் இது என்பதாக வரலாற்று ஆசிரியர் Elbert Habib History of Arab என்ற புத்தகத்திலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். உஸ்மானிய ஹிலாஃபத்தை வீழ்த்துவதற்காக நடைபெற்ற இந்த புரட்சிக்கு பொதுமக்களில் அதிகமானவர்கள் விருப்பம் தெரிவிக்கவில்லை என்பதாக எல்பர்ட் ஹபீப் அவர்கள் தங்களுடைய வரலாற்று நூலிலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே சிலர் தங்களுடைய சுய ஆதாயத்துக்காக வேண்டி இப்படியாப்பட்ட பெரும் ஒரு சாம்ராஜ்யத்தை இல்லாமலாக்கினார்கள். இந்த உஸ்மானிய ஹிலாஃபத்துடைய வீழ்ச்சிக்கு பிரித்தானியாவுடன் சேர்ந்து கைகோர்த்தது இந்த சவுதி அரேபியா. கண்ணியமானவர்களே, இந்த உஸ்மானிய ஹிலாஃபத் வீழ்ச்சி அடைந்ததற்கு பிறகுதான் பலஸ்தீனிலே இஸ்ரேலுடைய குடியேற்றமும் நடந்தது. இஸ்ரேல் தனி நாடாகவும் அங்கீகரித்துக் கொண்டது. இந்த உஸ்மானிய ஹிலாஃபத் மட்டும் தொடர்ந்து இருந்திருந்தால் இந்த இஸ்ரேல் என்ற தேசமே உருவாகி இருக்க முடியாது. இதற்காக வேண்டி முன்கூட்டியே பிளான் பண்ணி இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இப்படியாப்பட்ட ஒரு காரியத்தை செய்து தங்களுடைய சதித்திட்டத்தில் பெரும் வெற்றியை கண்டது. அதற்கு பிறகுதான் இஸ்லாமியர்கள் சிறு சிறு நாடுகளாக பிரிந்து வாழ ஆரம்பித்தார்கள். இதற்கு பிறகுதான் இவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள். இன்று கூட காசாவிலே எந்த அளவுக்கு மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள். உஸ்மானிய ஹிலாஃபத் இருந்திருந்தால் இப்படி ஒரு விடயம் நடந்தே இருக்க முடியாது. இன்று எத்தனையோ அரபு நாடுகள் இருந்தும் யார் உதவிக்கு வருகிறார்கள் கண்ணியமானவர்களே? யாரும் கிடையாது. ஆகவே பெரும் சூழ்ச்சி செய்து இந்த உஸ்மானிய ஹிலாஃபத்தை முஸ்லிம்களை வைத்தே ஒழித்தார்கள் இந்த யூரோப்பியர்கள். கடைசியாக 1923 அக்டோபர் 27ஆம் தேதி முழுமையாக இந்த உஸ்மானிய ஹிலாஃபத் சதித்திட்டத்தின் மூலமாக கலைக்கப்பட்டது. அதற்கு பிறகு டர்க்கி ஒரு தனி நாடாக மாறியது. எப்படி USSR சக்தி வாய்ந்த சாம்ராஜ்யமாக இருந்து 15 நாடுகளாக 1991வது வருடம் பிரிந்ததோ, இதே போல இந்த உஸ்மானிய ஹிலாஃபத்தும் பல நாடுகளாக பிரிந்தது. டர்க்கி தனி நாடாக மாறியது. என்னுடைய அடுத்த சேனலான AFK around the வேர்ல்டுல இந்த சோவியத் யூனியன் எப்படி வீழ்ச்சி கண்டது என்ற விடயத்தை நான் பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான உண்மை நிலவரங்களை நீங்கள் அங்கே அறிந்து கொள்வீர்கள். அருமையானவர்களே, இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதற்கு பிறகு கமால் அத்தாதுர்க் என்ற ஒரு கொடுங்கோலன் டர்க்கியை ஆட்சி செய்தான். எந்த அளவுக்கு டர்க்கி மதச்சார்பற்ற நாடாக மாறியது என்று சொன்னால், அல்லாஹு அக்பர் என்று சத்தமிட்டு அதான், அதாவது பாங்கு சொல்ல முடியாது. யாராவது இப்படி அரபு மொழியில் அதான் சொன்னால் அடுத்த வார்த்தை சொல்வதற்கு முன்னால் அவருடைய தலை வெட்டப்படும். இந்த அளவுக்கு கொடுங்கோல ஆட்சி டர்க்கியிலே உண்டானது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஐவேளை தொழுகைக்கு லுஹர், அசர், மக்ரிப், இஷா, சுபஹ் அல்லது ஃபஜ்ர் என்று தான் கூறுவோம். எல்லா நாடுகளிலும் இந்த அரபு வார்த்தைகள் தான் பாவிக்கப்படுகிறது. ஆனால் கமால் அத்தாதுர்க்குடைய ஆட்சி காலத்தில் டர்க்கியில இந்த ஐநேர தொழுகைகளுக்கு டர்க்கியுடைய பாஷையில் தான் பேரை வைத்திருந்தார்கள். அரபி பாஷையை அந்த நாட்டிலே பயன்படுத்துவது முற்றாக தடை செய்யப்பட்டிருந்தது. இப்படியாப்பட்ட ஒரு கொடுங்கோல ஆட்சியாக இந்த கமால் அத்தாதுர்க்குடைய ஆட்சி இருந்தது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் இவனுடைய கொடுங்கோல ஆட்சியை பற்றியும் இவனுடைய முடிவு எந்த அளவுக்கு பயங்கரமாக அமைந்தது என்பதை பற்றியும் பேசுகிறேன். ஆகவே இதுதான் இஸ்லாத்துடைய ஹிலாஃபத் வீழ்ந்த வரலாறு. உஸ்மானிய ஹிலாஃபத், Ottoman empire இந்த அடிப்படையில் தான் சரிவை கண்டது. அருமையானவர்களே, உஸ்மானிய ஹிலாஃபத் வீழ்ச்சி கண்டதினால் முழுமையாக இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி அழிந்து விட்டது என்று யாரும் நினைக்க வேண்டாம். இந்த உஸ்மானிய ஹிலாஃபத்தை விட பன்மடங்கு சக்தி கொண்ட சாம்ராஜ்யம் எதிர்காலத்திலே வரும். அந்த சாம்ராஜ்யத்துக்கு தலைவராக ஹலீஃபாவாக இருப்பது இமாம் மஹ்தி. கண்ணியமானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே வந்து எந்த மத்திய கிழக்கை இவர்கள் சூழ்ச்சி செய்து இல்லாமலாக்கினார்களோ அந்த மத்திய கிழக்கு நாடுகளைத்தான் இவர்கள் ஹிலாஃபத்துடைய பீடமாக இருந்து ஆட்சி செய்வார்கள். யாராலும் இந்த ஹிலாஃபத்தை தகர்க்க முடியாமல் போகும். அந்த காலம் மிக விரைவில் வர இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் எம்முடைய சந்ததியினரையும் இந்த இஸ்லாத்துடைய மார்க்கத்திலே கடைசியாக இருந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக மாற்றுவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.